வணக்கம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen வந்து kovilpatti kadalai mittai நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து கடலை மிட்டாய் தானே ஈஸியாக செஞ்சிடலாம்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன் அப்படின்னா அந்த பாகு பதம் எடுக்கிறதா ரொம்ப முக்கியம். ஏன்னா அது வந்து மொறுமொறுப்பாக வச்சு சாப்பிட்ணும், இருந்து சாப்பிட்ணும், கடிக்கும்போது ஒரு மொறுமொறுன்னு வரணும். அப்படின்னா அந்த பாகோட பதம் முக்கியம். அந்த கடலை பருப்பு வறுக்கிற விதம் இருக்குது. அந்த வறுக்கிறது வந்து எப்படின்னா நம்ம வந்து வீட்டில் சாதாரணமாக அப்படி வறுத்துற முடியாது. அதனால் நம்ம ஏற்கனவே வறுத்த பருப்பையே வாங்கி நம்ம ரெடி பண்ணிடலாம் எளிமையாக. அதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, அந்த கோயில்பட்டினாலே கடலை மிட்டாய் தான். கடலை மிட்டாய் நம்ம ஊர் பக்கம் தான் இருக்குது. கோயில்பட்டி நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர், அவங்க வந்து கோயில்பட்டி பக்கம்தான். அந்த கடலை மிட்டாயை வந்து ஒரு பொட்டணம் வாங்கினோம்னா சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கும். கடலை மிட்டாய் அந்த அளவுக்கு சுவையாக எல்லாருக்கும் விருப்பமான ஒரு என்ன உடம்புக்கு ஆரோக்கியமான ஒன்றா கடலை மிட்டாய். அதாவது அந்த வெல்லம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த கடலை மிட்டாய் வந்து உணவுக்கு முன்னாடி சாப்பிடுவாங்க. இப்போ வெளியில் போயிட்டே இருக்கோம், ரொம்ப பசி எடுக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு கடலை மிட்டாய் சாப்பிட்டா போதும், அந்த பசியும் அந்த எனர்ஜியும் நமக்கு தேவையானது நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அதனால அந்த கடலை மிட்டாய் வந்து எங்கே போனாலும் பசி நேரத்தில் கடலை மிட்டாய் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இல்லைன்னா உணவு சாப்பிட்ட பிறகு கூட கடலை மிட்டாய் சாப்பிடுவாங்க. அது வந்து நல்லா சாப்பிட்ட உடனே அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய போனதும் அந்த செரிமானத்துக்கும் அந்த வெள்ளத்துக்கும் சேர்ந்து நம்ம உடம்போட சத்துக்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்றதுக்காக சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கடலை மிட்டாய் வீட்டில் வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணிடலாம்னு தான் நம்ம வீட்டில் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம அதை எப்படியெல்லாம் செய்யலாம், அதில் எப்படியெல்லாம் நம்ம விஷயங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen வந்து kadalai mittai kadalai mittai kovilpatti kadalai mittai எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப்பு கடலைப்பருப்பு ஏற்கனவே வறுத்தது தான். இப்போ வந்து நம்ம லேசாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஏன்னா பச்சையை வந்து நம்ம வந்து பெரும்பாலும் வறுத்துக்க முடியாது. அது வந்து ப்ராசஸ் ரொம்ப இருக்கும். அது வறுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். நம்ம வீட்டில் அந்த மாதிரி வறுக்கும்போது அது கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நமக்கு அந்த சரக்கு அமைகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம ஏற்கனவேவும் நல்லா வறுத்த பருப்பை தான் வாங்கியிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்து பதத்து இருந்தால் அதை லேசாக வறுத்துக்கிட்டோம்னா நல்லா நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக லேசாக இளஞ்சூட்லேயும் வறுத்துக்குவோம். இப்போ அந்த அளவுக்கு நல்லா சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு நம்ம அதை தொலியெல்லாம் நீக்கி புடச்சி எடுத்துக்கிடலாம். ஆமாம், இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அப்படின்னா தான் நல்லா அந்த தொலியெல்லாம் நீங்கி நல்லா வரும். இப்போ நம்ம கடலைப்பருப்பு வந்து நல்லா எல்லாத்தையும் இந்த மாதிரி ஆறின பிறகு நல்லா தொலி நீங்கிற அளவுக்கு நல்லா ஒரு தடவை, ஏன்னா பருப்பு வந்து ரெண்டு ரெண்டாக உடையணும். பருப்பு வந்து ரெண்டு ரெண்டாக உடையணும், முழு பருப்பாக இருக்க வேண்டாம். அதனால் இப்படி தேய்ச்சி விட்டோம்னா எல்லாம் உடஞ்சிரும். அதில் அந்த இடையில இருக்கக்கூடிய அந்த மூக்கு இதெல்லாம் நல்லா உடஞ்சி வந்துடும். ரெண்டாவது ஒன்று ரெண்டு இந்த மாதிரி பருப்பு கொஞ்சம் டேமேஜ் பருப்பு கசப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துடலாம். நம்ம முதைய எடுத்துடணும். அப்படின்னா தான் நம்ம கடலை மிட்டாய் சாப்பிடும்போது லேசாக கசப்புத்தன்மை இல்லாமல் நமக்கு இந்த நல்லா டேஸ்ட்டான சுவையானதாக கிடைக்கும். இப்போ நல்லா தொலியெல்லாம் நம்ம அப்படியே நல்லா நசுக்கி எல்லாத்தையுமே நல்லா உடச்சி விட்டாச்சு. பருப்பு பூரா நல்லா உடச்சி விட்டாச்சு. இதை நம்ம தொலியை பூரா படைச்சி எடுத்துடலாம்.
நல்லா தொலியெல்லாம் நல்லா சுத்தமாக புடைச்சாச்சு. புடைச்சதுக்கப்புறம் வந்து இந்த குருணை குருணையாக இருக்கும் அந்த மூக்கு, அதை அந்த முளைக்கட்டுன்னு சொல்லுவாங்க, அது குருணை குருணையாக இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை எல்லாத்தையுமே நீக்கி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு ஒதுக்கிட்டு நம்ம அப்படி நீக்கி எடுத்துடலாம். அந்த இதை எடுத்துடலாம். அதெல்லாம் எடுத்து பக்கத்தில் கோழி புறா அப்படி வளர்த்தோம்னா அதுக்கு போட்டோம்னா அது நல்லா சாப்பிட்றோம். இப்போ இது வந்து புடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இப்படி பண்ணதுக்கு பேர் அதாவது நாவுறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்து பாட்டி அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பேர் அதை அந்த குருணையை ஒதுக்கி எடுக்கிறதுக்கு பேர் நாவுறதுன்னு சொல்லுவாங்க. பிடைக்கிறது, இப்படி பிடைச்சா பிடைக்கிறது, அதை ஒதுக்கி எடுக்கிறதுக்கு பேர் நாவுறது. நாவுனா அந்த சின்ன சின்ன குருணை எல்லாம் ஒதுங்கிரும். அதை அப்படியே மறுபடியும் இப்படி எடுத்துருவாங்க துண்டா. அவ்வளோதான். இப்போ நமக்கு நல்லா அருமையான கடலைப்பருப்பு நல்லா உடச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் பிடைச்ச குருணையெல்லாம் அந்த பக்கம் போகிறேன்னு நினைக்காதீங்க. கீழே கோழியெல்லாம் அது மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு, அது தின்னுக்கிட்டு இருக்கு. அதனால தான் இங்கேருந்து அதையே போட்டேன். அது இங்கேருந்தே சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ நல்லா பருப்பை நல்லா உடச்சி தொலியை நீக்கி நம்ம இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறணும் முதையவும். இப்போ அடுத்து நம்ம பாகு காய்ச்ச ஆரம்பிக்கலாம். பாகு காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சு மெஷர்மெண்ட் கப்பில் வந்து ரெண்டு கப்பு நம்ம இது எடுத்திருக்கோம் பருப்பு, நெ நிலக்கடலை பருப்பு. அதுக்கு ஒரு கப்பில் வந்து வெல்லம் நிறையா, அதாவது ஒரு கப்பு நிறைய வெல்லம், அதுக்கு ஒரு அரை கப்பு தண்ணி, அதையும் இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு பாகு பதமாக காய்ச்சணும், அதுதான் முக்கியம். ஏன்னா அந்த கடலை மிட்டாயை பொறுத்தளவில் அந்த பதம் பாகு வந்து பதமாக எடுத்தால் தான் நம்ம அந்த கடலை மிட்டாய் வந்து நல்லா பொறு பொறுன்னு கிடைக்கும். இப்போ வெல்லம் வந்து நம்ம சாதாரணமாக நல்ல ஒரு சுத்தமான வெல்லமாகவே வாங்கிருங்க முடிஞ்ச அளவுக்கு. இல்லைன்னா நம்ம அதை ஒரு ரெண்டு வேலையாக பார்க்கணும், மறுபடியும் ஒருக்க கரைக்கணும், மறுபடியும் ஒருக்க வடிகட்டணும். அது இல்லாமல் நம்ம வாங்கும்போதே நிறைய இடத்துல நல்லா வெல்லம் இருக்குது. அதேமாதிரி ஒரு சுத்தமான வெல்லமாக வாங்கிக்கலாம். இப்போ நல்லா வெல்லம் அந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது கரைஞ்சி வந்து நல்லா கொதித்து நல்ல ஒரு பதம் வரணும். அதாவது நல்ல ஒரு கம்பி மாதிரி ஒரு பதம் வரணும். அந்த பதம் எப்படி எடுக்கிறதுன்னு நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். பாகு இந்த அளவுக்கு நல்லா நுர கட்டி சுண்டி வந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து கடலை மிட்டாய் வந்து மொறு மொறுப்பாக கிடைக்கணும்னா அந்த பாகு வந்து தான் இதில் முக்கியமாக நம்ம கவனித்து செய்ய வேண்டிய ஒன்று. பக்கத்தில் கூட தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வச்சுட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கலாம். நம்ம நம்ம வந்து நல்லா அந்த பாகு காய்ச்சும் போது இந்த மாதிரி எடுத்து தண்ணியில் விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி கெட்டியாகும். கெட்டியான பிறகு நம்ம எடுக்கும்போது அப்படி தொட்டுட்டோம்னா அது நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அப்படி ஒடியணும் இந்த மாதிரி. அப்படி ஒடிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு பாகு பதம் சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நமக்கு அந்த பாகு நம்ம ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனோடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வந்து ஏலக்காய் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு லைட்டாக சேர்த்தா போதும். அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம அந்த சூடு இருக்கும்போதே நம்ம பருப்பு போட்டு நல்லா கிண்டி எடுத்துடலாம். எல்லா பருப்பையுமே இதில் சேர்த்துடலாம். அப்படியேவும் கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கம்பி கம்பியாக தெரியும், நூல் நூலாக தெரியும். அப்படின்னா நம்ம பாவு வந்து சரியான பதத்தில் காய்ச்சிருக்கோன்னு அர்த்தம். எல்லா பருப்புலையும் நல்லா படுற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்படியே நூல் நூலாக தெரியும். அப்படின்னா நமக்கு அந்த அதாவது அந்த கடலை பருப்பில் வந்து நம்ம பாகு ஒட்டணும், பிடிக்கணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்துலேயும் பருப்பில் எல்லாத்துலேயுமே நல்லா பாகு ஒட்டிருச்சு. இப்போ இப்போ நம்ம வந்து பிளேட்டில் ஊற்றி நல்லா அச்சுக்காக பிளேட்டில் ஊற்றணும். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இல்லைன்னா நெய், இல்லைன்னா ஜீனி பவுட்ரு ஏதாவது சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் சேர்த்துருங்க. நல்லா கிச்சன் பிடிச்சி வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி அந்த சூடு பதம் இருக்கும்போதேவும் நம்ம திரட்டி விட்டுறலாம். ரொம்ப ஆறிடுச்சுன்னா அப்புறம் வந்து நமக்கு அந்த இது கிடைக்காது. அதனால் அந்த இளஞ்சூடு இருக்கும்போதேவும் எல்லாத்தையும் நம்ம சேஃபான இதில் நல்லா உருட்டிக்கலாம். இப்போ நம்ம அந்த சைடை பூரா நல்லா ஒன்று போல் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான சைஸு நமக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு அந்த மாதிரி நல்லா கட் பண்ணி நல்லா கத்தியை நல்லா பதிச்சு போட்டு விடுங்க. சூடு அந்த இளஞ்சூட்டிலே போட்டுடணும். நல்லா லேசாக கை பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்குது. லேட்டாக லேட்டாக நமக்கு பக்குவம் மாறிடும். சதுர துண்டுகளாக போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நீட்டமாக போட்டோம், இப்போ சதுர துண்டுகளாக போட்டுக்கலாம். கடலை மிட்டாயெல்லாம் நல்லா சதுர சதுரமாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து கம்மியான அளவில் போட்டிருக்கனால நமக்கு அந்த பிளேட்டு இதெல்லாம் பத்தலை. அதனால் நிறையா போட்டோம்னா நல்லா பிளேட் நிறையா போட்டு நல்லா அப்படியே கட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பீஸெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுனால நல்லா மொறு மொறுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு வந்துருச்சு. சாப்பிடுறதுக்குமே நல்லா அருமையாக நல்லா கடலை மிட்டாய் பருப்புனா நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா அருமையாக டேஸ்ட்டாக நம்ம வீட்லேயும் தயார் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம இந்த மாதிரி முறைகளில் செஞ்சோம்னா அழகாக வீட்லேயும் தயார் பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி மெத்தடில் தயார் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் அருமையாக வரும். நீங்களும் அருமையான ஒரு கடலை மிட்டாயை வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்து வந்ததுன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.